சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Israel தாக்குதலில் அதிகரித்த Gaza உயிரிழப்பு, அமெரிக்கா தொடர்பில்லாத கோரிக்கைகள் மற்றும் அச்சுறுத்தல்களை கைவிட்டால் ஒப்பந்தம் ஏற்படலாம் ஈரான் சமிக்ஞை, உக்ரைனுக்கு பதினேழாயிரத்தி நானூறு கோடி ராணுவ உதவி ஐரோப்பிய நாடுகள் அறிவிப்பு, டிரம்புக்கு எதிராக ஐரோப்பாவுக்கு அழைப்பு விடுத்த சீனா, மெக்சிகோவிற்கு இறுதி எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். Gaza வில் Israel நடத்தி வருகின்ற தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை வெள்ளிக்கிழமை ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டாக அதிகரித்திருக்கிறது. இதுகுறித்து அந்த பகுதி சுகாதாரத்துறை அமைச்சகம் என்ன கூறியிருக்கிறது என்றால், Gaza வில் Israel படையினர் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக நடத்திய தாக்குதலில் மட்டும் பதினைந்து பேர் உயிரிழந்தார்கள். இத்துடன் அங்கு Israel ராணுவம் சுமார் ஒன்றரை ஆண்டுகளாக நடத்தி வருகின்ற தாக்குதலில் இதுவரைக்கும் ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஒரு லட்சத்து பதினையாயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி ஒரு பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும் அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா, எகிப்து, கத்தார் நாடுகள் மேற்கொண்டு வந்த முயற்சியின் பலனாக Israel உக்கும் Hamas உக்கும் இடையே கடந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் ஆறு வாரங்களுக்கு போர் நிறுத்தம் கடைபிடிக்கப்பட்டாலும் அது நீடிக்கப்படாமல் மீண்டும் சண்டை தொடங்கியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அமெரிக்கா அதிகப்படியான கோரிக்கைகளை வைப்பதையும் அச்சுறுத்தல்களை விடுப்பதையும் நிறுத்தினால் ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கு நல்ல வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விவகாரங்களுக்கான துணை வெளியுறவு அமைச்சர் கூறியிருக்கிறார். அமெரிக்கா தரப்பு தொடர்பில்லாத பிரச்சினைகள் மற்றும் கோரிக்கைகளை எழுப்புவதை தவிர்த்து அச்சுறுத்தல்கள் மற்றும் மிரட்டல்களை கைவிட்டால் ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கான நல்ல வாய்ப்பு இருக்கிறது என்று மஜித் தக்த் இரவஞ்சி வெள்ளிக்கிழமை கூறியிருக்கிறார். ஈரான் மற்றும் அமெரிக்காவின் தூதர்கள் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து மஸ்கட்டில் மறைமுக பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டதற்கு ஒரு நாள் முன்பு அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு பரஸ்பர மரியாதை அடிப்படையிலான உரையாடல் மற்றும் தொடர்புகளை நம்புகிறது. மேலும் எங்கள் பார்வையில் எந்தவிதமான கொடுமைப்படுத்துதல் மற்றும் வற்புறுத்தலும் நிராகரிக்கப்படுகிறது என்று அவர் கூறியிருக்கிறார். கடந்த சில மாதங்களாக சீனா, ரஷ்யா மற்றும் பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் ஜெர்மனி ஆகிய ஐரோப்பிய நாடுகளுடனும் ஈரான் கலந்துரையாடல்களை நடத்தியிருப்பதாக துணை அமைச்சர் கூறியிருக்கிறார். வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாய் கூறுகையில், ஈரான் ராஜதந்திரத்திற்கு உண்மையான வாய்ப்பை வழங்க தயாராக இருப்பதாக கூறினார். வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மற்றும் அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் தலைமையில் ஓமன் வெளியுறவு அமைச்சர் பத்ர் அல் புசைடி இடைத்தரகராக செயல்பட்டு நடைபெற இருக்கின்ற வரவிருக்கின்ற பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்காவின் நோக்கத்தையும் தீர்வையும் ஈரான் மதிப்பிடும் என்றும் அவர் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் உக்ரைன் பாதுகாப்புக்கு ஐரோப்பிய நாடுகள் பதினேழாயிரத்து நானூறு கோடி, அதாவது இருபத்தி ஒரு பில்லியன் யூரோ ராணுவ உதவியை அறிவித்திருக்கின்றன. உக்ரைன் போர் தீவிரமடைந்திருக்கின்ற நிலையில் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைன் ராணுவத்திற்கு பதினேழாயிரத்தி நானூறு கோடி, அதாவது இருபத்தி ஒரு பில்லியன் யூரோ ராணுவ உதவியை அறிவித்திருக்கின்றன. ஜெர்மனி மட்டும் அடுத்த நான்கு ஆண்டுகளில் ஒன்பதாயிரம் கோடி, அதாவது பதினொரு மில்லியன் யூரோ ராணுவ உதவி வழங்குகிறது. இது மொத்த உதவியில் பாதிக்கும் அதிகமாகும். பிரசல்ஸில் நேட்டோ தலைமையகத்தில் நடந்த உக்ரைன் பாதுகாப்பு தொடர்பு குழு கூட்டத்தில் இந்த அறிவிப்பு வெளியானது. உக்ரைனுக்கு அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் ராணுவ தளவாடங்கள் வழங்க ஐரோப்பிய நாடுகள் முடிவு செய்திருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமைதி பேச்சுவார்த்தை குறித்து பேசிய போதும் போர் முடிவுக்கு வரவில்லை என்று ஐரோப்பிய நாடுகள் தெரிவித்திருக்கின்றன. உக்ரைனுக்கு ஐரோப்பிய நாடுகள் தொடர்ந்து ஆதரவளிக்கும் என பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சர் ஜான் ஹீலே தெரிவித்திருக்கிறார். மேலும் பிரித்தானியா மற்றும் நோர்வே இணைந்து நான்காயிரம் கோடி, அதாவது நானூற்றி ஐம்பது மில்லியன் பவுண்டு ராணுவ தளவாடங்களையும் உக்ரைனுக்கு வழங்குகின்றன. இதில் டிராடர் அமைப்புகள், பீரங்கி எதிர்ப்பு கண்ணிவெடிகள், வாகன பழுது மற்றும் ட்ரோன்கள் ஆகியவை அடங்கும். பிரித்தானியா ஏற்கனவே உக்ரைனுக்கு நாற்பதாயிரம் கோடி, அதாவது நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் பவுண்டு ராணுவ உதவி அளித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அமெரிக்காவின் முரட்டுத்தனமான வரி விதிப்புகளுக்கு எதிராக ஒருங்கிணைய வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு சீனா அழைப்பு விடுத்திருக்கிறது. இறக்குமதி செய்யப்படுகின்ற சீன பொருட்களுக்கு ஜனாதிபதி ட்ரம்ப் நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவிகித வரி விதித்துள்ளதையும் சீனா குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் மீது விதிக்கப்பட்ட இருபது சதவீத வரி விதிப்பானது தொன்னூறு நாட்களுக்கு இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா தொடர்ந்து பொறுப்பற்ற முறையில் செயல்பட்டால் வர்த்தக போரை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் சீனா தெரிவித்திருக்கிறது. சீனாவும் இந்தியாவும் இனி ஒன்றாக செயல்பட முடிவு செய்திருக்கின்ற நிலையில் தற்போது ஐரோப்பாவுக்கு சீனா அழைப்பு விடுத்திருக்கிறது. ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்சஸ் உடனான சந்திப்பின் போதே சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் ஐரோப்பாவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அமெரிக்காவுடனான வர்த்தக போரை தவிர்க்க ஐரோப்பிய ஒன்றியமும் சீனாவும் ஒத்துழைக்க வேண்டும் என்று சீன ஜனாதிபதி ஜின்பிங் ஸ்பெயின் பிரதமரை எச்சரித்திருக்கிறார். சீனாவிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஐம்பது பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை வாங்குகின்ற ஸ்பெயின் நாட்டின் பிரதமர் தெரிவிக்கையில், வர்த்தகம் தொடர்பான பதற்றங்கள் சீனாவுடனான ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒத்துழைப்பை தடுக்கக்கூடாது என்று கூறியிருந்தார். இறுதியாக டெக்சாஸ் விவசாயிகளிடமிருந்து தண்ணீரை திருடுவதாக குறிப்பிட்டு மெக்சிகோவிற்கு இறுதி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் ஜனாதிபதி ட்ரம்ப். மெக்சிகோ மீது புதிய வரிகளும் தேவையெனில் பொருளாதார தடைகளும் விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். உலகெங்கிலும் இருக்கின்ற பல நாடுகள் மீதான தன்னுடைய வரி விதிப்புகளுக்கு தொன்னூறு நாள் இடைநிறுத்தத்தை ஜனாதிபதி ட்ரம்ப் புதன்கிழமை அறிவித்தார். இருப்பினும் மெக்சிகோ மீது நெருக்கடி அளிக்கின்ற வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட குடிநீர் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு மில்லியன் ஏக்கர் அடிக்கு மேல் தண்ணீரை திருடியதாக ட்ரம்ப் மெக்சிகோ மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். தொடர்புடைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ரியோ கிராண்டே நதியிலிருந்து ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து மில்லியன் ஏக்கர் அடி தண்ணீரை மெக்சிகோ அனுப்ப வேண்டும். ஒரு ஏக்கர் அடி தண்ணீர் என்பது ஒலிம்பிக் விளையாட்டின் போது பயன்படுத்தப்படுகின்ற நீச்சல் குளத்தில் பாதியை நிரப்ப போதுமானது. இந்த நிலையில் ட்ரம்ப் தெரிவிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு குடிநீர் ஒப்பந்தத்தின் கீழ் மெக்சிகோ டெக்சாஸுக்கு ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் ஏக்கர் அடி தண்ணீரை கடன்பட்டிருக்கிறது. ஆனால் மெக்சிகோ துரதிருஷ்டவசமாக தங்கள் ஒப்பந்தத்தையே மீறுகிறது. இது மிகவும் நியாயமற்றது. மேலும் இது தெற்கு டெக்சாஸ் விவசாயிகளை மிகவும் மோசமாக பாதிக்கிறது என்று தெரிவித்தார். மேலும் டெக்சாஸ் வேளாண் மக்களுக்கு ஆதரவாக இந்த போராட்டத்தில் உறுதியாக இருப்போம் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக அமெரிக்க டாலரின் மதிப்பு கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சரிந்திருக்கிறது. இந்த சரிவுக்கு காரணம் ட்ரம்பின் வரி அச்சுறுத்தல்கள் தான் என்று சர்வதேச பொருளாதார நிபுணர்கள் கூறியிருக்கிறார்கள். அமெரிக்கா வரி விஷயத்தில் இவ்வளவு கடுமையாக நடந்து கொள்ளாமல் இருந்திருந்தால் இந்த அளவுக்கு நெருக்கடி வந்திருக்காது என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த வரி விவகாரம் கையை மீறி போவதை உணர்ந்த ட்ரம்ப் உலக நாடுகள் மீதான வரியை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக அறிவித்தார். ஆனால் இந்த அறிவிப்புக்கு சீனா பொருந்தாது எனவும் அவர் கராராக பேசிவிட்டார். இது சீனாவை மேலும் சீண்டிவிட்டது. சீனா எடுத்த பதிலடி நடவடிக்கைகள் காரணமாக தற்போது உலக பொருளாதாரம் நிலையற்றதாக மாறியிருக்கிறது. இதனால் அமெரிக்க டாலரின் மதிப்பும் கடுமையாக வீழ்ந்திருக்கிறது. பொதுவாக இந்திய ரூபாயின் மதிப்பை கணக்கீடு செய்ய வேண்டுமெனில் டொலருடன் ஒப்பிடுவோம். அதுவே டொலரின் மதிப்பை கணக்கீடு செய்ய என்ன செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். இதற்கும் யோசனையை வைத்திருக்கிறார்கள் நிபுணர்கள். ஐரோப்பாவின் யூரோ மற்றும் சுவிஸ் பிராங்க் ஆகிய கரன்சியுடன் டொலரை ஒப்பிடுவார்கள். இது இரண்டும் நிலையான பொருளாதாரத்தை கொண்ட நாடுகளினுடைய கரன்சி. டொலரின் மதிப்பு குறையும் போது முதலீட்டாளர்கள் இந்த கரன்சியை நோக்கித்தான் ஓடுவார்கள். எனவேதான் டொலரை ஒப்பிட இந்த கரன்சி பயன்படுத்தப்படுகிறது. இந்த இரு நாட்டு கரன்சியுடன் ஒப்பிடுகையில் டொலரின் மதிப்பு கடுமையாக குறைந்திருக்கிறது. சுவிஸ் பிராங்குடன் ஒப்பிடுகையில் டொலரின் மதிப்பு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருந்த அளவு சரிந்திருக்கிறது. இதுவே யூரோவுடன் ஒப்பிடுகையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இது சரிந்திருப்பதாக கூறப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.